மகாபெரியவாச்சன், எந்த ஒரு வெற்றிக்கும் முயற்சி அப்படிங்கிறது இருக்கு. அந்த முயற்சி எப்பொழுதுமே வெற்றி பெறுமா, செய்தவுடனே வெற்றி பெறுமா அப்படிங்கிறது கிடையாது. அப்போ நம்ம முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அந்த வெற்றி அப்படிங்கிறது என்றாவது ஒரு நாள் நமக்கு கிடைக்கும். அது அழகாக சொல்லுவார் சேகுவேரா சொல்லும் பொழுது, விதைத்து கொண்டே இரு, முளைத்தால் மரம், இல்லையேல் உரம். பாத்தீங்களா, நம்ம செய்யக்கூடிய முயற்சி இப்ப முளைத்தால் மரம் சொல்றாரு, இல்லையேல் உரம் சொல்றாரு. இப்ப இதை நம்ம வெற்றி கிடைக்கலன்னா என்ன ஆகும் அப்படின்னா, இந்த முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்க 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 அது எண்ணம் எப்படி ஆகும் அப்படின்னா வைராக்கியமாக மாறும். அந்த வைராக்கியம் நமக்கு வெற்றி என்ற பழத்தை உடனே பெற்றுத்தரும். எப்ப நமக்கு வெற்றி சாத்தியமாகும் அப்படின்னா, அந்த வைராக்கியத்தோடு கூடிய முயற்சி இருக்கும் பொழுதுதான் அந்த வெற்றி சாத்தியம். ஆக இந்த விதை, முயற்சி என்கிற விதை எப்பொழுதும் நாம் விதைத்து கொண்டே இருப்போம். கண்டிப்பாக உரமாக மாறவில்லை என்றாலும் மரமாக மாறும். அப்படி மரமாக மாறும் பொழுது நாமும் அந்த வெற்றிக்கனியை சுவைப்போம். மகாபெரியவாச்சன்.